Hi friends, welcome to Prabhas Topics. இன்றைக்கி நம்ம பனிவரகு வச்சு ஒரு சர்க்கரை பொங்கல் தான் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு பனிவரகு எடுத்து நல்லா கழுவிட்டு நைட்டே ஊற வச்சிடலாம். இதே டம்ளர் அளவுக்கு அரை டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு வாசனை வர்ற வரைக்கும் நல்லா வறுத்துட்டு அதையும் ஊற வச்சிடலாம். இப்போ பொங்க பானையில் ரெண்டு டம்ளர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கோம். பால் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம மில்லட்டும் அந்த பருப்பையும் சேர்த்து வேக வச்சிடலாம். நல்லா வெந்து வரட்டும். வெந்ததுக்கப்புறம் ஒன்றே முக்கால் அளவுக்கு வெல்லம் சேர்க்குறோம். சரியாக வேகாத மாதிரி இருந்தால் மறுபடியும் ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் முழிச்சிட்டு இருந்த மாதிரி இருந்ததுன்னா மறுபடியும் பால் சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ லாஸ்ட்டில் நெய்யில் வறுத்த திராட்சை, முந்திரி, ஏலக்காய் எல்லாம் போட்டு இது பண்ணியாச்சு. லாஸ்ட்டாக தேங்காய் போட்டு இறக்கிட்டா அருமையான பனிவரகு சர்க்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். பொங்கலுக்கு இந்த மாதிரி வித்தியாசமாக, அதே சமயம் உடம்புக்கு ஹெல்த்தியானது. இதில் என் எதில் செஞ்சீங்கன்னு சொல்லி கேட்குற அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக நல்லாவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் இது மாதிரி நிறைய pongal recipes டிஃப்ரெண்ட்டானது போட்டிருக்கோம். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், பாருங்கள். இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி வித்தியாசமான recipe செஞ்சு அசத்துங்க. Wish you happy Pongal friends. Thanks for வாட்சிங். Thank you. Bye.